நம்மளுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய நீளமான ஆறு பக்கத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ரயில்வே பிரிட்ஜ் பக்கத்துல இருக்குதுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 4.6 கிலோமீட்டருங்க ரயில்வே பிரிட்ஜ். மிகப்பெரிய பிரிட்ஜுங்க. நாசிக்ல இருந்து உருவாகி வரும்போது சிங்கிள் ரிவரா தான் வரும். ராஜமுந்திரியில வந்து பாத்தீங்கன்னா இந்த கோதாவரி ரிவர் மொத்தம் ரெண்டு பார்ட்டா பிரியுங்க. ஈக்குள்ள இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன் எடுத்து வெளியே வச்சிருக்கோம். This name கட்டபருகுலுவா. Which month heavy flood in Godavari river?
June, July.
June ஜூலையா?
August.
O,
3 months.
But
Rainy season.
Rainy சீசனா?
Rainy season.
பாருங்க, உள்ள மீன் இருக்க தெரியுதுங்களாங்க? நேம் என்ன? Fish name? மிகப்பெரிய பிரிட்ஜுங்க இது, சாதாரண பிரிட்ஜ் கிடையாதுங்க. நான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு நீளமான பிரிட்ஜ் தான் பாக்குறேன். வலை போடுறாங்க அண்ணன், பாருங்க எப்படி பிடிக்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம். வலை போடுறாரு. போற வழியில உட்காந்து அப்படியே பாருங்க எப்படி இறங்குறாங்க பாருங்க. பாத்தீங்களா, அந்த இடுப்பு அளவுக்கு மேல தண்ணி இருக்குன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அது இதுதாங்க. வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய நீளமான ஆறு பக்கத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம், கோதாவரி ரிவருங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இந்த கோதாவரி ரிவரை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. கரெக்டா இப்ப இந்த கோதாவரி ரிவர் வந்து இந்த செக் டேம் வந்து ராஜமுந்திரியில இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேற்க வந்து மகாராஷ்டிரால உருவாகி கிழக்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வங்காள விரிகுடால போயிட்டு கலக்குதுங்க. கோதாவரி ரிவர்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மக்கள், உள்ளூர் மக்கள் வந்து நிறைய பேர் இந்த செக் டேம் இருந்து தண்ணி இப்படி இந்த பக்கம் வலிஞ்சு வருது பாத்தீங்களா, அதுல இருந்து நிறைய மீன்லாம் புடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சின்ன சின்ன மீன் இருக்குது, அது பேர் என்னன்னு தெரியல. கீழே இறங்கி போலாம். இதுல கீழே இறங்கி போனோம்னா கண்டிப்பா வந்து ஃபுல்லா நனைஞ்சிருவோம். நம்ம கீழே விழுந்துட்டா சப்போஸ் வலிக்கூட தண்ணி பாஞ்சு பாஞ்சு உக்காந்தீங்கன்னா அந்த பாசம் கட்டி ரொம்பவும் இதா இருக்குங்க. நம்ம போனா அவங்கள கரெக்டா போயிருவாங்கன்னு நம்மளால போக முடியாது. இந்த பக்கம் இருந்து அப்படியே நம்ம இப்படி இறங்கி வர்ற மாதிரி இருக்குங்க. இதுல இறங்கணும். இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இடுப்பு அளவுக்கு மேல தண்ணி இருக்குங்க. அதனால நம்ம இறங்கி இதுல போக முடியாது. அதனால இங்கிருந்தே அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போறேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் அந்த கிட்டத்தட்ட அந்த பக்கம் இருக்காங்க பாத்தீங்களா. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சின்ன மீனா தான் இருக்குது. அது என்ன மீன் பேருன்னு சரியா எனக்கு தெரியலைங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, நான் என் வாழ்க்கையிலேயே நான் இவ்வளவு பெரிய நீளமான வந்து இந்த பாலமா இருந்தா ரயில்வே பாலமா இருக்கட்டும், அதே மாதிரி பஸ் போற ரூட்டா இருக்கட்டுங்க, மிகப்பெரிய பிரிட்ஜுங்க இது. சாதாரண பிரிட்ஜு கிடையாதுங்க. நான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு நீளமான பிரிட்ஜு தான் பாக்குறேன். அங்க தெரியுது பாத்தீங்களா, அங்க இருந்து இது வந்து இப்ப இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு. இதுக்கு அப்புறம் இந்த பக்கத்துல இந்த பக்கம் நான் அதை காட்டுறேன் போகும்போது எப்படி இருக்குதுன்ட்டு. அது சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. நான் இது வரைக்கும் இவ்வளவு பெரிய நீளமான ஒரு பிரிட்ஜு, இவ்வளவு பெரிய ஆறு நீளமா இருக்கிறத நான் பார்த்ததே இல்லைங்க. பாருங்க, மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வலை போடுறாங்க அண்ணன், பாருங்க எப்படி பிடிக்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம். வலை போடுறாரு. ஆனா குட்டி குட்டி மீனா தாங்க இருக்குது. ஏதாவது பெரிய மீன் ஏதாவது சிக்குமான்னு தெரியல. நம்ம விசிறி வலைன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த விசிறி வலைய மூலியமா தான் அந்த மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏதாவது மீன் இருக்கான்னு பார்க்கலாம். குட்டி குட்டி மீனாக தான் இருக்குது. அது மீன் பேர்ல நமக்கு தெரியல என்னன்னு. அவங்க கிட்ட கேட்கலாம். அவங்க தெலுங்கு தான் பேசுவாங்க. தெலுங்குல நமக்கு பேர் எதுவும் தெரியல. அடாடா, மீன் ஒன்று ஓடி போச்சுங்க. கிளம்பிட்டாங்களாட்டுது மீன் பிடிச்சிட்டு. ஆக்சுவலா அப்படியே போற வழியில உட்காந்து அப்படியே பாருங்க எப்படி இறங்குறாங்க பாருங்க. பாத்தீங்களா, அந்த இடுப்பளவுக்கு மேல தண்ணி இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அது இதுதாங்க. நம்ம கீழே இறங்கி போக முடியாது, நனைஞ்சிருவோம் கண்டிப்பா. அதனால நம்ம மேல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, அவங்க கிட்ட ஏதாவது மீன் வந்து என்னென்ன மீன் இருக்குது, பேர் என்னன்னு சொல்லி கேட்கலாம். எவ்வளவு பெரிய மீன் பிடிச்சிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபுல்லாவே இங்கிருந்து யார் வேணாலும் மீன் பிடிச்சிக்கலாங்க. நம்ம வந்து நம்ம இந்த பாண்டில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வில்லேஜ் லைன்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குத்தகை விட்டுருப்பாங்க. அந்த ஊர் மக்கள் தான் பிடிக்க விடுவாங்க. ஆனா இந்த ரிவர் கோதாவரியில வந்து யார் வேணுமாலும் மீன் பிடிக்கலாமாங்க. மீன் பிடிச்சிட்டு தான் அப்புறம் அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட தான் சரி மீன் காட்டுங்கன்னு அங்க மேலே வாங்க அப்படின்னாங்க. அதான் இந்த பாருங்க, ஃபுல்லா முள்ளு முள்ளு சந்துக்குள்ள பூந்து போயிட்டு இருக்கிறோம். இந்த கூட வந்திருக்கீங்க பாத்தீங்கன்னா நம்ம பசங்க இவங்க ரெண்டு பாத்தீங்கன்னா நம்ம தெலுங்கு கைஸ். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் பையன், இன்னொருத்தன் வந்து ஸ்ரீகாகுளம் நம்ம ஒடிசா லைன்ல முன்னாடி இருக்கு பாத்தீங்களா, அந்த லைன்ல இந்த பையன். அவன் பேர் வந்து பாத்தீங்கன்னா மனோகர். This is Srinivas. என்ன மீன் காட்டுவான்னு பாக்குறேன். எங்க எடுத்துட்டு போறாருன்னு தெரியலையே. ஓ, வண்டி இங்க நிறுத்திட்டு தான் மீன் பிடிப்பாங்களாட்டுதுங்க.
చేస్తారా పొట్ల చేస్తారా
ஓ
బయట తీయాలా? ఏనా?
ஓ, பாருங்க உள்ள மீன் இருக்க தெரியுதுங்களாங்க. நேம் என்ன? ஃபிஷ் நேமு
ఫిష్ మోసు
చేప
மோசா?
పరుగులు, మోసు పరుగులు,
మోసి పరుగులు,
மோசி பருகுலா. இங்கிலீஷ்னா
కట్ట పరుగులు,
கட்ட பருகுலுவா?
Cut fish.
Cut ஃபிஷ்ஷா?
లైక్ అది మనం అక్కడ చూసాం కదా మనోహర్, మనం నెట్ వేసి పెంచుతున్నది ఇవే.
மீன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்க பாருங்க, இப்போ பையக்குள்ள இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன் எடுத்து வெளியே வச்சிருக்கோம். This name கட்ட பருகுலுவா? கட்ட பருகுல். டேஸ்ட் is வைசல் this face
పులుసు,
పులుసు పులుసు.
குளுசுனா
Not gravy type, another type with tamarind,
fry
not fry, turmeric
tamarind using tamarind.
Using டேமரினா புலுசுவா?
పులుసు పులుసు.
పులుసు.
ஆஹா,
ఫ్రై అయితే
ஓ, வெரி நைஸ். கோதாவரி ரிவர் இதுதாங்க. இந்த கோதாவரி ரிவர் மடுவுலேயே தான் இப்போ நம்ம அப்படியே போயிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழை காலத்தில் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக தண்ணி போகுங்க. பயங்கர ஃப்ளட்டாக இருக்குமா. அதிகமாக பாதிக்கப்படுறத வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்வாச்சலம்னு ஒரு ஏரியா இருக்குதுங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஃப்ளட் வரும்போது அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த கோதாவரி ரிவால வந்து பார்த்தீங்கன்னா பத்வாச்சலம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குதுங்க. அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்கும், ஏறு குறுகிய வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளட் அதிகமாக வரதுனால ஊருக்குள்ள வந்து நிறைய சேதங்கள் ஏற்படுத்தும்.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அகலமாக பிரியும். கோதாவரி ரிவர் வந்து ஃபர்ஸ்ட் நாசிக்ல இருந்து உருவாகி வரும்போது சிங்கிள் ரிவராக தான் வரும். அங்கிருந்து வந்து நம்ம ஆந்திரா வந்து ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜமுந்திரியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோதாவரி ரிவர் மொத்தம் ரெண்டு பார்ட்டா பிரியுங்க. இந்த ரெண்டு பார்ட்டா பிரியறது வந்து நம்ம அடுத்தது வந்து யானம் வழியா அங்கே போயிட்டு கடல்ல கடக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பாகமா அங்கே போய் வந்து கடல்ல கலக்குங்க. முன்னாடிலாம் அந்த இடத்துல வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. இந்த போட்டு மூலியமாவும் மழை காலத்துல தண்ணி அதிகமாக போகும்போது ஃபிஷ் பிடிப்பாங்க. அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு இது இருக்குது பாத்தீங்க, திட்டு திட்டா இருக்குது பாத்தீங்களா? அதெல்லாம் வந்து அந்த ஃப்ளட் ஆகி அந்த சாஞ்சு போன மாதிரி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி போகும். இப்போ நம்ம நிக்கிற இடம்லாம் கண்டிப்பா மழை காலத்துல வந்துச்சுன்னா ஃபுல்லாவே முழுகிருங்க. Which month heavy flood in Godavari river?
June, July, August.
June ஜூலையா? O,
3 months.
But in
Rainy season.
Rainy சீசனா?
rainy season, but in every season no problem.
ah
Water,
This area no problem.
No water problem.
Highly affected in Raja Bhadrachalam I think every year.
Not affected, it overflowing.
Overflowing. Okay okay okay.
Godavari people no water problem every year.
Aha, okay okay. Andhra பீப்புளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா two rivers big river, Krishna one Godavari.
Krishna Godavari.
ஆனால் எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. மை ஏரியாவில் only one Kaveri river, only major water source. Godavari river வந்து பார்த்தீங்கன்னா 1897 சார் ஆர்த்தூர் காட்டங்கிறதுனால ஒரு பிரிட்டிஷ்காரனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் இப்போ கட்டப்பட்டதுக்கு முன்னாடி ஒரு பாலம் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த பிரிட்ஜு அவங்களால கட்டப்பட்டுச்சு. இதுல இன்னும் ரயில்வே பிரிட்ஜ் பக்கத்துல இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 4.6 கிலோமீட்டருங்க ரயில்வே பிரிட்ஜு. மிகப்பெரிய பிரிட்ஜுங்கனால வாழ்க்கையில் அந்த மாதிரி பிரிட்ஜ் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இது பார்த்தோன்னுமே ரொம்பவும் சந்தோஷமா மனசுக்கு ஹாப்பியாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, 1465 கிலோமீட்டருங்க. இந்தியாவிலே ரெண்டாவது நீளமான ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோதாவரி ரிவர் தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை, ரெண்டாவது வந்து கோதாவரி. இந்த கோதாவரி வந்து நாசிக் மகாராஷ்டிராவில் உருவாகி நம்ம ஆந்திரா மூலியமா வந்து நம்ம வந்து கிழக்கு கடல்ல வந்து நம்ம கலக்குதுங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1465 கிலோமீட்டர் வந்து நம்ம டிராவல் பண்ணி வருது. இந்த கோதாவரி ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் செழுமையா நம்ம ஆந்திரா ஃபுல்லாக வச்சுக்குது. இன்னொரு ரிவர் வந்து முக்கியமான ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. கிருஷ்ணா ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விஜயவாடா அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி நம்ம கடல்ல அப்படியே கலக்குதுங்க. ஆனால் இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாசிக்ல வந்து திரிபாக்குங்கிற ஒரு ஊர்ல இருந்து ஹில்ஸ்ல வந்து வந்து இந்த கோதாவரி ரிவர் வந்து உருவாகி இது வந்து ஃபுல்லாவே இந்த கலக்குது. இப்போ நம்ம நிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே அந்த நம்ம ஆத்து இப்போ உள்ள நிற்போம் பார்த்தீங்களா, அந்த ஆத்துக்குள்ள நின்றுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பார்க்கவே ரொம்பவும் வேற லெவலில் ரொம்பவும் அட்டகாசமா இருக்குதுங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணுங்க, வேற லெவலு. நம்ம கூட ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கருப்பு சட்டை பிளாக் ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா my friend Manohar, Bala Manohar. ஏய் வா நில்லு, எங்க போற? வேற this is Manohar, this is Srinivas, both are my friends. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவங்க இந்த those person தான். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வடபாலின்னு சொல்லிட்டு ஆந்திராவிலே ரெண்டாவது திருப்பதின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு தான் அடுத்து நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வழியிலே இந்த பிரிட்ஜு கட்டி பார்த்தோன்னே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால ஒரு வீடியோ எடுக்கலாம் தான் இந்த இடத்துல நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம். இதை பற்றின சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க. பார்க்கவும் அவ்வளோ சூப்பராக வேற லெவலில் அட்டகாசமாக இருக்குதுங்க பிரிட்ஜு. ஆனால் பார்த்ததே இல்லை. இங்கே இந்த இடத்துல தெரியுது பாரு பிரிட்ஜு பார்த்தீங்களா? அதே மாதிரி 4 பிரிட்ஜுங்க. இந்த மாதிரி முன்னாடி இந்த இடத்துல வந்து திட்டு திட்டு அந்த ஆத்துக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா திட்டு. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு ஊரே இருக்குது. அப்புறமேட்டு சைடில் தண்ணி போகுது, அதுக்கப்புறம் பிரிட்ஜ் இருக்கு. நான் இந்த மாதிரி ஒரு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து இந்த ஒரு அமைப்பு வந்து நான் வேற எங்கேயுமே பார்க்கலைங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்பவும் ஆச்சரியமா இருந்ததுனால தான் சரி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் தான் இந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன்.
உங்களுக்கு வீடியோல இன்னொரு பிரிட்ஜ் காட்டுறேன் அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா, அது இதுதாங்க, இந்த பிரிட்ஜ் தாங்க. இதே மாதிரி இன்னும் 2 பிரிட்ஜ் இருக்கு. முன்னாடி நம்ம பேசின பாத்தீங்களா, அது ஒரு பிரிட்ஜ், இப்போ ரெண்டாவது பிரிட்ஜ், இதுக்கப்புறம் இன்னும் 2 பிரிட்ஜ் இருக்குங்க. நம்ம ராஜமுந்திரியில வந்து தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியா பிரியும். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ரிவரா தான் வருங்க. வேற மாதிரிங்க. இந்த மாதிரி பிரிட்ஜை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப நீளமான பிரிட்ஜுங்க. நம்ம தமிழ்நாட்டிலாம் பொறுத்த வரைக்கும் காவேரி தான் நம்ம மெயினான ஒரு ரிவராக சொல்லுவோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழை காலத்தில் ரொம்ப ஃப்ளட்டாக இருக்கும். மற்றபடி வெயில் காலத்தில் காவேரி ரிவரும் வந்து பார்த்தீங்கன்னா வத்தி போயிருங்க. ஆனால் இங்கே ஆந்திராவில் இந்த கோதாவரி ரிவர் வந்து எப்பயுமே வத்தாதுங்க. இதே அளவுக்கு தான் தண்ணி வரும். நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது இந்த கோதாவரியில் ஃப்ளட்டு வரும். அதே மாதிரி கிழக்கு தொடர்ச்சியில் வந்து மழை பெய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி ஜூன் ஜூலைலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஹெவி ஃப்ளட்டாக இருக்குங்க. இதில் எப்பயுமே வத்தாது இந்த கோதாவரி ரிவருங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.